பைரவி இருந்துட்டு இந்த அஞ்சலியை மலை போல் நம்பிக்கிட்டு இருந்தா. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு விரட்டிடுவா, அதே மாதிரி கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவகிட்ட அவகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துருவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாமே முடிஞ்சு போய், அதாவது இலக்கியா வீட்டை விட்டு போயிட்டாங்க சரி, ஆனால் கௌதமும் கூடவே சேர்ந்து போயிட்டாரு அப்படின்றது தான் மிகப்பெரிய உண்மை. அதை விட ஒரு மிகப்பெரிய உண்மை தான் நம்ம பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிய வருது. அதை கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த அஞ்சலியை பற்றின முழு ரகசியமும் இப்போது இந்த பைரவிக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஓகே, ஆனால் எஸ்எஸ்கேவுக்கு இருபது பர்சன்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி சொல்லியிருந்தா பார்த்தீங்களா, அந்த ஒரு எவிடன்ஸ் இவங்க பார்த்ததுக்கப்புறமா பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டு யார் சொத்தை யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோடு இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியாவும் ஜானகி வந்துட்டு இப்போது பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலியோட வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா அஞ்சலி இருந்துட்டு இவ்வளோ பெரிய ஃப்ராடு தனம் பண்ணியிருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவள் வயிற்றுல குழந்தை இருக்கிறது டவுட்டு தான். ஏன்னா கார்த்திகை வந்து தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு அஞ்சலி கிட்ட விசாரிச்சு தான் சொன்னான். அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இருந்துட்டு என் வயிற்றுல இருக்க குழந்தை மேலே சத்தியமாக நான் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவள் சாதிச்சிட்டதா சொன்னான். அப்போது இவள் வயிற்றுல குழந்தை இல்லைன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவ வந்து பொய் சத்தியம் வைப்பா குழந்தை இருந்தா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நம்ம ஜானகிக்கே பயங்கரமாக வந்து அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பைரவி பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உண்மை தெரிய வர்றதுக்கான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பைரவியோட ஃப்ரெண்டு, அதாவது பழைய ஃப்ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு காரணம். அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவையும் அஞ்சலியையும் தனியாக பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க, அதாவது மூணு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவாக எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. எடுத்து தான் நம்ம பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமுச்சு விட்டுறாங்க. அதாவது நீ வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவை விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு ஒரு மருமகளை கொண்டு வந்தல, அவள் பண்ணிட்டு இருக்கிற காரியத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா அமுச்சு விட்டுறாங்க. அதை பார்த்த இந்த பைரவிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி மொத்த சொத்தையுமே ஆட்டிய போட நினச்சது மட்டும் இல்லாமல் அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது கார்த்திக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இவங்க ரெண்டு பேருக்கு வர வேண்டிய சொத்துல மொத்தமாக சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் வந்து இந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்ட கேட்ட உடனே பயங்கரமான அதிர்ச்சி. யார் சொத்தை யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்கு போட பார்த்துட்ருக்கா இவ, இவளை இனிமேல் சும்மாவே விடக்கூடாது, இவளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாக பார்த்து இங்கே கொண்டு வந்து வச்சா இவ இப்படி பண்ணுறாளா இவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட இந்த பைரவி இருந்துட்டு மட்டும் இல்லாமல் அவளை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் இப்போது நம்ம என்ன உணர்ச்சி வசப்பட்டாலும் அந்த பத்திரம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கையில் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக இந்த சொத்தை மீட்கவே முடியாது. அதுக்கு நம்ம ஏதாச்சும் பிளான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கப்ப தான் நம்ம இலக்கியாவும் ஜானகியும் போட்ட பிளான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. அதாவது அஞ்சலியோட வயிற்றுல குழந்தையே இல்லை அப்படிங்கிற ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறதுக்காக தான். இதுக்கு நடுவில் இந்த பிரச்சனை வேறு இருக்கிறதுனால எல்லாமா சேர்ந்து இந்த அஞ்சலி அழிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கு.
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.